மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் மாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க வீரா கிட்ட. இன்றைக்கி நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நீ என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அப்படி நீ என்ன சொல்ல போகிறேன்னு வீரா வந்து கியூட்டாக அழகாக வந்து கேட்குறாங்க. இன்றைக்கி காலேஜ்லேருந்து நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வந்தோமா, இளநீ கூட குடித்தோமே. ஆமாம் குடித்தோம், நான் கூட உனக்கு இளநிக்கு பணம் தரலையே. இப்போ அதெல்லாம் யார் கேட்டால்? அப்போ நீ ரொம்பவே அழகாக இருந்த, உன்னை நான் முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் நீலாம் திருந்தவே மாட்டியாடா, நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளேயே உனக்கு இப்படியெல்லாம் வேற தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரா எனக்கு அதனால தான் இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, நீ போய் அதை பாரு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசுகிறாங்க. அப்பாடா நம்ம ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிற விஷயத்த வந்து மறந்துட்டான், அது வரைக்கும் சந்தோஷம். வீரா நீ இப்படி சொல்கிறல்ல, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம்ல, அதைத்தான் வேலை இருக்கும்ல, அந்த வேலையை பாரு, நான் வந்து மாமா இப்போ வந்து சேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு, அடுத்தது லவ்வருன்னு, இப்போ என்னடா மாமாங்கிற, நீ தான் கூப்பிட மாட்டேங்கிறியே, அதனால தான் உனக்கு பதிலாக நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சூப்பராக அந்த இடத்துல சேட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே மாறி மாறி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வீரா வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. இவங்க மாட்டுக்கும் I love யூங்கிற மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க. என்னது I love யூங்கிற மாதிரி அனுப்பிச்சிருக்கோம், இவன் என்ன பார்க்கவே மாட்டேங்கிறா, சரி எட்டி பார்ப்போம்னு சொல்லிட்டு வீரா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து எட்டி பார்க்குறாங்க. தூங்கிட்டாளா, நல்ல வேலை, ஏன்டா நீ இப்போ தான் வந்து சுமூகமாக வந்து போயிட்டுருக்க, இப்போ போய் பெரிய பிரச்சனையாக்கிட்டியே, இங்கே தானே இருக்கா, எப்போ வேணான்னு சொல்லிக்கலாம். முதல்ல அனுப்பிச்ச எல்லா மெசேஜையும் வந்து யாரும் பார்க்காத அளவு எடுத்துடுறாங்க அந்த இடத்துல. காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து வீரா வந்து செல்ஃபோனை வந்து ஆன் பண்ணி பார்க்குறாங்க. எல்லா மெசேஜும் காணும்னு காட்டுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும், பரவாயில்ல பையன் தெளிவாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து வீரா மட்டும் யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. கார்த்தி வந்து மொட்டை மாடியில் ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது ஸ்டாஃபுக்கெல்லாம் வந்து சரியாக சம்பள பாக்கியெல்லாம் இருக்குது, சம்பளமும் கொடுக்க முடியல, கடையோட மெயின்டெனன்ஸும் வந்து நிறையவே போகுது, இப்போதைக்கு கடையில் 1000 பிரச்சனை இருக்குது. இந்த விஷயம் வந்து வெளியில் தெரிஞ்சால் என்ன ஆகும், வெளியில் கடன் வாங்கினா அது வேற காசு கொடுக்க முடியலன்னா பிரச்சனையாகும். அப்பா கிட்ட கேட்டு பணம் வாங்கினா தான் நம்மளால் வந்து கடையே ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வள்ளியம்மா வந்து வராங்க. என்னடா கார்த்தி என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லை அத்தை, நான் தனியாக வந்து துணி கடை வச்சு நடந்துக்கிட்டு இருக்கேன்ல. ஆமாம் நல்லா தானே போகுதுன்னு. கடை நல்லா தான் இருக்குது, வருமானம் அந்தளவு பெருசாக வந்து வர மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஸ்டாஃப் கூட வந்து சேல்ரி சரியாக வந்து கொடுக்க முடியல. ஏடா வேலை பார்க்குறவங்களுக்கு சரியாக சேல்ரி வந்து கொடுக்க முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நீ தான் வந்து உன் அண்ணன்கிட்ட கேட்டு பணம் வாங்கி தரணும். டேய் உங்கள் அப்பா கிட்ட உரிமையாக கேட்க வேண்டியதானே? நான் கேட்குறத விட உங்கள் அண்ணன்கிட்ட நீ கேட்டு வாங்கி தந்தால் நல்லாயிருக்கும். என்னடா உங்கள் அப்பா கிட்ட கேட்குறதுல எதுக்குடா நான் வந்து மூணாவது மனுஷன் வரணும், அண்ணன்கிட்ட கேள்றா தருவாங்க, நீ எப்படி இருந்தாலும் வந்து ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளி வந்து பேசுகிறாங்க.
அதான் எனக்கும் தெரியல. அவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து படிச்சிருக்கேன். இங்கே வந்து துணி கடை என்னால் சரியாக வந்து நடத்த முடியலையே, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குல்ல. டேய், தோக்கிறது யார் வேணாலும் செய்யலாம்டா. தோக்கிற இடத்துல போராடி ஜெயிக்கிறது அவ்வளோ கஷ்டம்னு ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டினியூஸாக வந்து அந்த ஃபீல்டுலேயே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கியேன், எது சரி எது தப்புன்னு ஒரு பாயிண்டில் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் தாண்டா எல்லாரும் வந்து தோத்துட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் வந்து டாப் கியர் போட்டுட்டு மேலே வந்து போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பரான விஷயத்த வந்து நம்ம வள்ளி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நம்ம கார்த்தி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேர் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க. தம்பி, நான் ஒரு விஷயம் வந்து சொல்லட்டா? சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொந்தமாக வந்து தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சம்மதம் வந்து சொன்னாங்க. ஸ்டார்டிங்கே வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு அமௌண்ட் வந்து வாங்கினீங்க. அது நம்ம மாறனுக்கும் தரல, ராகவனுக்கும் தரல. உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பொறாமையே படலை. இருப்பினும் நீங்கள் தனியாக ஒரு கடையில் வந்து ராஜா போல் இருக்கீங்க. அந்த கடையில் என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணி வெளியில் வரணும் தம்பி. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இது சரியில்லை அது சரியில்லை, எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வரணும்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேலே மாமாவுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கும்ல. என்னடா அது பேசாமல் வேணாம், நம்ம கடையிலேயே வந்து வேலை பார்க்க சொல்லியிருக்கலான்னு தோணும்ல அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. கார்த்தி, என்ன என்ன நினச்சிங்க? உங்கள் வீட்டிலேருந்து நான் ஒன்றும் பணம் கேட்கலையே தம்பி, தேவையெல்லாம் பேசாதீங்க. நான் உங்களோட எதிர்காலத்தை வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன். இதுவும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பேசுகிறாங்க. வெளியாள்கிட்ட வந்து பணம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு தோணும், பொறுப்பாக இருக்கும் கடையில். ஆனால் வீட்லேயே வாங்கிக்கிட்டே இருந்தால் நமக்கு என்ன ஆனால் என்ன, நம்ம அப்பா தான் வந்து மூட்டை மூட்டையாக வச்சுருக்காப்புல, அதுலேருந்து தானே எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தோணிடுச்சுன்னா பொறுப்பு எப்படி வருங்கிற மாதிரி கண்மணி கொஞ்சம் நியாயமாக தான் பேசுகிறாங்க. நீங்கள் எந்த குடும்பத்துலேருந்து வரீங்க? உங்களுக்கு பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியுமா? நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா? அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்மணியை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க கார்த்தி. டே வேணாண்டா வேணாண்டா, தேவையெல்லாம் பேசாதடா, கண்மணி சொல்கிறதெல்லாம் நியாயமாக தான் தெரியுது. என்னது நியாயமாக தெரியுதா? நான் எங்கள் அப்பா கிட்டேருந்து வாங்குறேன், நான் ஒன்றும் இவங்க அண்ணன்கிட்டேயோ இல்லை இவங்ககிட்டயோ வந்து வாங்கலை. என்னமோ இவங்க வீட்டிலேருந்து வாங்கி தர மாதிரி இவங்கெல்லாம் எனக்கு வந்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்கள் உங்கள் லெவலோடு நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் இது வரைக்கும் கண்ணால் பார்த்துருக்கீங்களா? சராசரி வந்து என்ன பண்ணியிருப்பீங்க? 1000 ரூபா 1500 ரூபா கண்ணில் பார்த்துருப்பீங்களா ஒரு நாளைக்கு? நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணாபின்னான்னு திட்டிடுறாங்க. கண்மணி வந்து ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வள்ளியால் எதுவும் சொல்ல முடியல அந்த இடத்துல. இவ சும்மாவே வந்து பிரச்சனைக்காக வந்து ஜிங்கு ஜிங்குன்னு குதிப்பா. இதில் இந்த மாதிரி விஷயம்லாம் வேற ராகவன்ட்ட வந்து சொன்னால் தலைகீழ ஆயிடுமே வீடு, என்னடா கார்த்தி இப்படி பண்ணி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி சும்மான இடத்த எந்தெந்த இடத்துல யார் யார் இருக்கணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக அவங்கவுங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கேன், இந்த வீட்டில் பிரச்சனையே வராது. இதுவே அண்ணனும் அப்பாவும் சொல்லியிருந்தா அது வேற மாதிரி விஷயம். ஆனால் இவங்கெல்லாம் யார் எனக்கிட்ட சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அண்ணான்னு கோவத்தில் இருக்காங்க. கண்மணி வந்து ரூமுக்கு போயிட்டு கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ராகவன் வந்து வராங்க. ஃபீல் பண்ணி வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல கண்மணி. என்ன ஆச்சு, மாறன் எதுவும் சொன்னானா, இல்லை வீரா எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னங்க சொல்ல போகிறாங்க, அவங்களாலாம் பிரச்சனையே இல்லை, கார்த்தி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இழுக்கிறாங்க. கார்த்தி என்ன சொன்னான், கார்த்தி அவன் வம்புக்கே வரமாட்டானே அப்படி தாங்க இத்தனை நாள் நான் நினச்சேன், அதனால தான் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். அதனால என்ன ஆச்சு தெரியுமா, நான் எதுவும் சொல்லலைப்பா சாமி, கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ மாறனையும் உங்களையும் பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நீங்கள் கார்த்தியோட சேர்ந்து சண்டை போடுற மாதிரி ஆயிருக்கும். அப்போனா என்ன அர்த்தம், கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு இவ தான் டோட்டலாக வந்து எல்லாரையும் மாற்றிட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அவ பேர் வரும், இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கண்மணி. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல கண்மணி. இப்படியெல்லாம் பேசுகிறானா, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், ஏன் இது கூட நான் பண்ண மாட்டேன்னா, நியாயத்தை கேட்காம விட மாட்டேன்னு சொல்லி கார்த்தி மட்டும் கீழே இறங்கி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து டேய் வாடா வெளியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராகவன் வந்து மாடியிலேருந்து கத்திக்கிட்டே வராங்க. இவன் எதுக்கு மாடியிலேருந்து கத்திக்கிட்டே வரான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து யோசிக்கும் போது வள்ளிக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, சரி இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி, டேய் மன்னிப்பு கேள்றா, அவ என்னில்ல பாதிடா, அப்படி இருக்கும்போது நான் சொன்னா என்ன அவ சொன்னா என்ன, மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டீங்களோ, கூட்டு குடும்பம்னா என்னடா, 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க, அதில் 4 நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். சரி என்ன எதுக்கும் நான் அந்த விஷயத்தை வந்து எங்கள் அப்பாட்ட சொல்லிக்கிறேன், எங்கள் அப்பா ஏதாவது முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருந்தேன்னா ஓகேம்மே. ஆனால் நீ தேவையில்லாமல் பேசிட்ட, எனக்கு பணம் காசுலாம் கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ கண்மணிக்கிட்ட மன்னிப்பு கேள்றா, நீ பேசுனது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாலலாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, அப்புறம் எதுக்குடா கூட்டு குடும்பமாக எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும், நானும் கண்மணி வெளியே போயிடலாமே அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து சிரிக்கிறாங்க. நம்ம நினச்சதை விட ரொம்ப சுவாரஸ்யமாக போகுதேங்கிற மாதிரி யோசிக்கும் போதே வள்ளி வந்து கத்துறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம வள்ளி வந்து கத்துறாங்க. சும்மான ரத்த உனக்கு எதுவும் தெரியாது நான் பார்த்துக்கிறேன்னு ஒன்று ராமச்சந்திரன் வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. வள்ளியால் எதுவும் சொல்ல முடியல. என்னடா இங்கே சண்டைங்கிற மாதிரி கேட்கும்போது கண்மணி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அச்சச்சோ நான் சொல்லியிருந்தா கூட பிரச்சனையாக இருக்காது போல இருக்கே, இவளுக்கு தேவையான விஷயம் மட்டும் சொல்லுவாளேங்கிற மாதிரி.